அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:11 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு கிடைக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அமைதியற்றதாகவும் பாதுகாப்பற்றதாகவும் உணர்வீர்கள். பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. இன்று சிறந்ததை பெறுவதற்கு பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களுக்கு பரபரப்பாகவும் அதிகமாகவும் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். இன்று திட்டமிடல் செய்வதன் மூலமாக பணியை திறமையாக முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை அணுகுமுறையில் பொறுமை காக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களது துணையிடத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொழுது சற்று வன்முறை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய குடும்ப செலவுகள் உங்களை அதிகமாக செலவு செய்ய ஆட்படுத்தும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்களில் வலி மற்றும் முதுகு வலியால் அவதிப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாக, இன்று மந்திரங்களை ஜபிப்பதன் மூலமாக அமைதி பெற முடியும். நண்பர்களை சந்திப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திறமையுடன் பணியாற்றினால்தான் பணிகளை செவ்வனே செய்து முடிக்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷமான மனநிலை காணப்படாது. மனநிலையில் மாறுபாடுகள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள அத்தகைய மனநிலையை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புள்ளது. பயணங்களின் பொழுது இன்று பண இழப்புகள் நேரிடலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில வகை ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சவாலான தினமாக இருக்கும். என்றாலும் இன்றைய நிகழ்வுகளில் இருந்து நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியமில்லை. இது மேல் அதிகாரிகளை அதிருப்திக்குள்ளாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் முரண்பட்ட கருத்து கொண்டிருப்பீர்கள். இதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்பட்டு திருப்தியும் நல்லிணக்கமும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக இருக்கும். செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். உங்களுடைய தனிப்பட்ட திறன் பலன் கொடுக்கும். நீண்ட கால திட்டமிடலுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை நிரூபிக்கும் நாளாக அமைகிறது. திறம்பட செயல்பட்டு தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் ஆழ்ந்த அன்பு கொண்டு அதனை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது துணையை அது மிகவும் சந்தோஷப்படுத்தும். மகிழ்ச்சியும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறந்த நிதி வளர்ச்சி காண்பீர்கள். நிதி சம்பந்தமாக விரைந்து முடிவெடுப்பீர்கள். பயனுள்ள திட்டங்களில் பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திட ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். தன்னம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்து காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திறமைகளை வளர்த்து கொள்ள உகந்த நாள். வெற்றிக்கு வழிவகுக்கும் நாள். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட எளிதாக செய்வீர்கள். அலுவல் சம்பந்தமான பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையான மற்றும் நேர்மறையான அணுகுமுறை கொள்வீர்கள். உண்மையும் விசுவாசமும் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீரானதாக காணப்படும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவது லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சி காரணமாக நீங்கள் திடமான ஆரோக்கியத்தை காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். முன்னேற்றத்தில் தடை இருக்கலாம். பெரிய அளவில் யோசித்து லட்சியத்தை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறிது மந்தத்தன்மை காணப்படலாம். திறம்பட பணியாற்றுவதற்கான தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உரையாடும் பொழுது கட்டுப்பாட்டை இழக்க வாய்ப்பிருக்கும் என்பதால் அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். என்றாலும் சிறிய அளவில் முதுகுவலி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. இன்று அவசரமான நடவடிக்கைகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலையை அது கொடுக்கலாம். சக ஊழியர்களிடமிருந்து பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை அது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் தலைவலியும் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சிறு ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். உண்மையான முயற்சியின் மூலமாக நினைத்ததை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய திறமையான செயல்பாடுகளை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவார்கள். வேலையில் முழு திருப்தி கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் இன்று மாறுபாடுகள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று துணை எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு மனநிலை இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அனுகூலமானதாக காணப்படும். அதே சமயம் சில செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்றாலும் சிறிய அளவில் சளி, இருமல் பாதிப்பு காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகச்சிறந்த முயற்சிகள் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். சுய முன்னேற்றத்தின் மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். திருப்தி மற்றும் சாதனைகள் இன்று சாத்தியம். பணியை பொறுத்தவரை பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவதன் மூலமாக திருப்தி அடைவீர்கள். பணியில் பெரிய அளவில் சாதித்ததாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல ஆலோசனை செய்வதற்கு ஏற்ற நாள். அப்படி செய்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மிகவும் முன்னேற்றகரமானதாக இருக்கும். இன்று அதிக பணத்தோடு காணப்படுவீர்கள். ஊக்கத்தொகை அல்லது இதர வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல உடல்நிலை காணப்படும். உடற்பயிற்சியும் ஆற்றலும் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையும் உறுதியும் கடைபிடித்தால் இன்று நல்ல நாளாக அமையும். வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க கடினமாக போராட வேண்டியிருக்கலாம். இன்று வேலையில் துல்லியமான தரத்தை வழங்க தவறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். இது மகிழ்ச்சியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தமான மிதமான நிலையே பொதுவாக காணப்படுகிறது. பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்த பாதிப்புகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய சில வசதிகளை இழக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்புடையது அல்ல. இன்று மன உளைச்சல் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனநிலையை இழக்க நேரிடும் என்பதால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பணம் காணப்படாது. குடும்ப செலவீனங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை கவலை கொடுக்கலாம். அவருடைய உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரகாசமான வளம் நிறைந்த நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். விருப்பங்கள் மேம்படும். இன்று பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு வெகுமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. திறமையான செயல்பாடு மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எண்ணத்தையும் நோக்கத்தையும் உங்களது துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியில் இருந்து ஊக்கத்தொகை அல்லது இதர தொகை உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கலாம். கடின உழைப்பிற்கான பலனாக இது சிறந்த தொகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதிடம் காரணமாக ஆற்றல் நிறைந்து நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.